Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு பேசுகிறேன். கடந்த மூன்று நான்கு நாட்களாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது வகுப்பு பயிலக்கூடிய சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு ரெண்டு கிராம் தங்கம், அவரால் முடிந்த ஒரு ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகையை கொடுத்து ஊக்குவித்து வருகிறார். இந்த கல்வி சார்ந்த பணியை தமிழ்நாட்டில் அனைவரும் பாராட்டுகிறார்கள். ஆனால் அந்த மேடையிலே நடக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளைகள் மீது அனைத்து பேசக்கூடிய செயல்களை பலர் முகம் சுளிக்கும் விதமாக இருப்பதாக குற்றம் சொல்கிறார்கள். நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், தமிழக அரசினுடைய உறுதிமொழி குழுவினுடைய தலைவர், தமிழ் தேசிய தளபதி திரு தி. வேல்முருகன் அவர்கள் அதை கொஞ்சம் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். உடனே தமிழகம் முழுக்க இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் சமூக வலைதளங்களை திரு வேல்முருகன் அவர்களை பற்றியெல்லாம் அவதூறான கருத்துக்களை பரப்பி வந்திருக்கிறார். இந்நிலையில் தொடர்ந்து அந்த நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. நேற்றைக்கு சென்னையில் நடந்த நிகழ்ச்சியிலே கூட அந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தையும் இரண்டு கிராம் தங்கத்தையும் பெற்ற ஒரு பெண் பேசியிருக்கிறார். ஒற்றை சீட்டுக்காக அலைபவர் இரண்டு கிராம் தங்கத்தை வாங்குகிறார்கள் என்று பிற்போக்குத்தனமாக பேசுகிறார் என்று அந்த பாப்பா சொல்லுகிறார். அந்த பாப்பாவுக்கு வரலாறு தெரியாது, அரசியல் தெரியாது. நடிகர் என்ற ஒரு மாயை வலைக்குள்ளே நின்று கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசிய தலைவன் திரு வேல்முருகனை ஒற்றை சீட்டுக்காக அலைபவர் என்று போன்ற கருத்து என்பது தமிழ் உணர்வாளர்களுடைய மனதை குத்துவதாக அமைந்திருக்கிறார். ஒற்றை சீட்டுக்காக அலைகிற வேல்முருகன் தான் இலங்கையிலே ஈழ தமிழர்கள் ஆயிரக்கணக்கிலே கொன்று குவிக்கப்பட்ட பொழுது தமிழ்நாட்டினுடைய வீதிகளிலே நின்று போராடிய தலைவர்களுக்குள் திரு வேல்முருகனும் ஒருவர் என்பதை அந்த பாப்பா புரிந்து கொள்ள வேண்டும். பாப்பா, உங்கள் தாய் மாமன் விஜய் அதற்காக குரல் கொடுத்தாரா? குரல் கொடுத்தாரா? கர்நாடகாவிலே காவிரி நீர் பிரச்சனை வருகிற பொழுதெல்லாம் அங்கே தமிழர்கள் அடித்து நொறுக்கப்படுகிற பொழுது, கடைகள் எரிக்கப்படுகிற பொழுது, தமிழர்கள் அடித்து விரட்டுகிற பொழுது தமிழ்நாட்டு வீதிகளிலே தலைவர் வைகோ, பழ நெடுமாறன், முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் சுபவீரபாண்டியன், சீமான், தஞ்சை மணியரசன், கி. வெங்கட்ராமன், கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன் போன்ற தலைவர்களோடு சேர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் தி. வேல்முருகனும் போராடினார், களத்தில் நின்று உரக்க கத்தினார், எச்சரிக்கை மணி அடித்தார் என்பது அந்த பாப்பாவுக்கு தெரியுமா? பாப்பா, அந்த சம்பவங்களின் போது உங்களுடைய தாய் மாமன் விஜய் எங்கே இருந்தார் பாப்பா? சொல்ல முடியுமா?
கேரளாவிலே முல்லை பெரியார் அணை பிரச்சனை வந்த பொழுது, அந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை வந்த பொழுது தமிழ்நாட்டுக்கு களத்தில் நின்று போராடியவர்கள் முல்லை பெரியாரனுடைய நீர்மட்ட அளவை உயர்த்தக்கூடாது என்று சொல்லி கொடி தூக்கிய தமிழ்நாட்டு வீதிகளிலே போராடிய தலைவர்களுக்குள் முக்கியமான தலைவன் தி. வேல்முருகன் என்பது பாப்பா உனக்கு தெரியுமா? அதற்காக தமிழ்நாட்டிலே போராட்டங்கள் நடத்தியவர் வேல்முருகன். அந்த ஒற்றை சீட்டுக்காக அழைக்கிற வேல்முருகன் தான் தமிழ்நாட்டு வீதிகளிலே போராட்டம் நடத்தினார், போராடினார், எச்சரிக்கை மணி அடித்தார். பாப்பா, அப்பொழுதெல்லாம் உங்கள் தாய் மாமன் விஜய் எங்கே போனார் பாப்பா? சொல்லுங்கள் பாப்போம். வக்போர்டு சட்டத்தை எதிர்த்து இந்தியா ஒரு மதசார்பின்மை நாடு, மதசார்பற்ற நாடு என்று சொல்லி பேசி இன்றைக்கு அந்த முஸ்லிம் மக்களுக்காக போராட்டம் நடத்திய தி. வேல்முருகன் இருக்கிறார் பாப்பா. அப்பொழுது உங்கள் தாய் மாமன் அதற்காக போராட்டம் நடத்தினாரா பாப்பா? குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டு வீதிகளிலே பேசிய தலைவர்களுக்குள் திரு வேல்முருகன் ஒன்று பாப்பா. அப்பொழுது உங்கள் தாய் மாமன் விஜய் எங்கே போனார் பாப்பா? சேலம் மாவட்டத்தை சேர்ந்த நீங்கள் அரசியல் தெரியாமல் யாரோ ஒரு ஒருவன் எழுதி கொடுத்தான் என்பதற்காக ஒரு தலைவரை, ஒரு தமிழ் தேசிய போராளியை, தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தொடர்ந்து போராடி வரக்கூடிய ஒரு தலைவர் திரு வேல்முருகன் அவர்களை ஒற்றை சீட்டு என்ற வார்த்தையில் நீங்கள் களங்கப்படுத்தக்கூடாது. அந்த ஒற்றை சீட்டுக்காக அல அலைந்த மனிதன்தான். அந்த மனிதன் ஒற்றை சீட்டுக்காக அலையவில்லை. அரசியல் நாகரிகம் கருதி தொகுதி பங்கீடிலே கலந்து கொண்டு கொடுப்பதை வாங்கி கொண்டு தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளுக்காகவும் போராடுகிற பேசுகிற ஒரு தலைவனுக்கு ஒரு அங்கீகாரம்தான் அந்த சீட்டு, எம்எல்ஏ சீட்டு என்பதை பாப்பா நீ மறந்துவிடக்கூடாது. அந்த வேல்முருகன் இருப்பதனால்தான் வேல்முருகன் ஒரே ஒரு கேள்வி கேட்டார். ஏண்டா தமிழ்நாட்டில் நாங்கள் வாகனம் வாங்குகிறோம், வரி செலுத்தி தான் வாங்குகிறோம், ரோட்டுக்கும் இந்த சுங்க வரியை கட்டி தான் நாங்கள் வாங்குகிறோம். அப்படி இருக்கிற பொழுது தமிழ்நாட்டு வீதிகளிலே எங்கள் காரை ஓட்டுவதற்கு நாங்கள் ஏண்டா சுங்க வரி கட்ட வேண்டும் என்று சொல்லி டோல்கேட்டை அடித்து நொறுக்கியவர் தி. வேல்முருகன் பாப்பா, தெரியுமா? இதற்காக உங்கள் தாய் மாமன் விஜய் ஏதாவது ஒரு கண்டன குரல் எழுப்பியிருப்பாரா பாப்பா? சொல்லுங்கள் பாப்போம். அதை விடுங்கள். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏதாவது ஒரு வகையில் இவர் விஜய் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒரு நடிகர் என்கின்ற அடிப்படையிலே, ஒரு தமிழ் என்ற அடிப்படையிலே தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார உரிமைகளுக்காக ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டிருப்பாரா? கர்நாடகாரனை கண்டித்த அறிக்கை வெளியிட்டிருப்பாரா? கேரளாக்காரனை கண்டித்த அறிக்கை வெளியிட்டிருப்பாரா? மத்திய அரசை கண்டித்த அறிக்கை வெளியிட்டிருப்பாரா? கட்சி தொடங்குவதற்கு முன்னால் நான் சொல்கிறேன். இப்படியெல்லாம் இந்த மக்களுக்காக போராடிய தலைவர்களை நீங்கள் கொச்சைப்படுத்தக்கூடாது. அரசியல் தெரியாமல் நீங்கள் பேசக்கூடாது. விஜய் தருகிற ஐயாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி கொண்டு போங்கள், ரெண்டு கிராம் தங்கத்தை வாங்கி கொண்டு போங்கள், நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் ஓட்டு போடுங்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக பேசுகிற தலைவர்களுக்கு மத்தியில் இன்றைக்கு வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் செயல்பட்டு வந்திருக்கக்கூடிய வரக்கூடிய தமிழ்நாடு அரசினுடைய உறுதிமொழி குழுவினுடைய தலைவர், ப- பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர், தமிழ் தேசிய போராளி திரு தி. வேல்முருகன் அவர்களை பற்றி இனியும் நீங்கள் பேசினால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தமிழனும் சமூக வலைதளங்களில் தங்களுடைய கருத்தை பதிவிடுவான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.